எல்லாருக்கும் வணக்கம். மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சி நமக்கும் இந்த சோபிரிட்டி டீமுக்கும். சோபிரிட்டி டீம்னா திருந்தியவர்கள், திருந்த போகிறவர்கள். ஸோ வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என்றைக்குனா ஒரு நாள் அது சந்தோஷ பாதைக்கு வந்து தானே ஆகணும். அதை முன்னிட்டு தான் இதில் ஸ்பெஷலாக சிறப்பு மகளிர் தின நிகழ்ச்சி. அதுவும் உங்கள் கூட, அதுவும் நம்ம கூட ஏன் பகிர்ந்துக்கிறோன்னா, குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிறது என்னமோ நம்ம எப்போவுமே குடிச்சாலே சந்தோஷம், உற்சாகம், வீட்டுக்கு போகிறப்ப வேண்டி அப்படியே பம்பி பவ்யமாக போயிடுறது. ஆனால் ஜாலியாக இருக்கிறது நம்ம. டார்ச்சர், டென்ஷன், மன உளைச்சல், இரிட்டேஷன் இதெல்லாம் அனுபவிக்கிறது வீட்டில் இருக்க லேடிஸ். யாராக இருந்தாலும், அம்மாவாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க தான் இந்த டார்ச்சர், இந்த வேதனைலாம் அனுபவிக்கிறாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. ஆனால் காலங்கள் இப்படியே போயிடாதுல்ல, காலங்கள் மாறதானே மாறும். நல்ல காலங்கள் கண்டிப்பாக வந்துடும் தானே. உங்ககிட்ட தான் கேட்குறேன், வந்துடும், வரும். எந்த பருவநிலையுமே ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. மழை காலம்னா மழை மட்டுமே, வெயில்னா வெயில் மட்டுமேன்ட்டு இல்லை. மழை, வெயில், குளிர், இளவேனில், வேனில், காலங்கள் மாறுற மாதிரி நம்மளுடைய இந்த காலம்லாம் போய் நல்ல காலம்ன்றது பர்மனண்ட்டாக வரும். வர டைமும் வந்துருச்சு. அதனால் உங்களுடைய மனசுக்குள்ள எதனா பாரங்கள் இருந்தாலோ, ஏன் நம்ம இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டோம் அப்படின்ற தாட்ஸும் எதனா இருந்தாலோ, இன்னைக்கு ஒரு நாளை வந்து ஒரு சிறப்பு நாளாகவே வச்சுக்கிட்டு, இன்னைக்கு ஒரு நாள் வழக்கமாக அந்த சாமியார் மாதிரி சொல்லுவார்ல, இன்று ஒரு நாள் தண்ணி அடிச்சாதான்ப்பா இந்த ஆள் கிட்ட தகராறு, மற்றபடி தங்கமான மனுஷன் அப்படின்னு. எந்த ராசியா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் இந்த மகளிர் தினத்தன்னைக்கு சரக்கு கிரக்கு போடாம வீட்டில் போய் அம்மா, சகோதரி, ஒய்ஃபு, குழந்தை யாராக இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசணுன்னா அவங்க உங்களை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதுக்குங்க உங்களுக்கு இது, எதுக்குப்பா, எதுக்கு அண்ணா, எதுக்கு தம்பி அப்படின்ட்டு. ஸோ இந்த வாய்ப்பை அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்க சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்டோம்னா நம்ம மனசில் இருக்க பாரமும் குறையும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம வெளியே போய் சொல்கிற விஷயம், வீட்டில் பயங்கர பிரச்சனைப்பா, அதனால தான் நான் இங்கே வந்தேன்ட்டு. ஆனால் பிரச்சனைக்கான மூல காரணமே நம்ம தான். இதுதான் உண்மை, சரியா? அதனால் அவங்க மன திருப்திக்காக இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா, அவங்க பேசுகிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷன் அதிலிருந்து கூட கிடைக்கலாம். ஏன்னா எப்பவுமே சொல்கிற மாதிரி எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் அந்த இக்னிஷன் ஸ்பார்க் ஒரு செகண்டு தான். அது உங்களுக்கு ரொம்ப தேவையானவங்க தரப்புலேருந்து வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே ஃபயர் ஆகிடும். இன்னைக்கு அவங்களுக்காக சிறப்பு விஷயங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நம்ம சார்பாக, நம்மளுடைய சேனல் சார்பாக, நம்ம சேனலில் வேறு எல்லாரும் குடிகார சேனல் குடிகார சேனல்னு சொல்கிறாங்க. நமது ஒரு பல்கலைக்கழகம். இங்கே ஒண்டி தான், நம்ம வீட்டில் ஒண்டி தான் இந்த பிரச்சனை நினச்சிட்டு இருக்கிறீங்களா? India, Ilangai, Malaysia, Singapore, German, America, Japan, ஏன் தூத்துக்குடி, மயிலாடுதுறை, இந்த மாதிரி பல நாடுகளில் இந்த பிரச்சனைகள் தான். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்னைக்கு ஒரு நாள் டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக வீட்டுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்து பாருங்களேன். இந்த சந்தோஷம் என்னன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இதையே நிரந்தரமான சந்தோஷமாக மாற்றக்கூடாது அப்படின்றத இனி வரும் ப்ரோக்ராம்களில் நானும் அப்படியே படிப்படியாக விளக்கறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். நம்மளை நம்ம கேள்வி கேட்டுக்கிற நேரம் வந்துருச்சு. கேள்வி கேட்டுக்கிட்டே ஆகணும். கேட்டுக்கிற நேரங்கள் தள்ளி போக போக நிறைய சங்கடங்களுக்கும் நம்ம தயாராக வேண்டியிருக்கும். எச்சரிக்கிறேன். ஓகே, இதோட முடிச்சுக்குவோம். இன்று நல்ல நாள், இனி என்றுமே உங்களுக்கு நல்ல நாள். பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மகளிருக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். காலங்கள் என்றுமே ஒரு போலவே இருந்து விடுவதில்லை. நல்ல காலங்கள் நிரந்தரமாக வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க, உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. உங்களுடைய இந்த கேஷுவலான மனநிலைமை அவங்கள மாற்றுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டாக்கி கொடுக்கும். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் அவங்களையும் பாதிக்கலாம். உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம்.